சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள். திருச்சிற்றம்பலம். ஆடும் பரிவேளன் சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானை சகோதரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேளவர் தந்ததனால் உமேல் மயல் போயறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. எடுக்கும் ஆக்கதையின் தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள் மூடி கடற்களிற்றை என் கருத்துலே நிறுத்துவாம். தாழ் செவி நீள்முடி தக்களிற்றை என் கருத்துலே நிறுத்துவாம். ஓம்கார சிவபெருமான் விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அனைவருக்கும் இனிய விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் நம் விநாயக பெருமானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நம் விநாயக பெருமான் எதற்காக தோன்றினார், எப்படி தோன்றினார் என்று நாம் இந்த நன்னாளாகிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் அன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் இப்பொழுது விநாயக பெருமான் தோன்றிய நம் அனைவருக்கும் தோன்றிய அந்த வரலாற்றை சிந்தனை செய்வோம். கஜமுகாசுரன் என்று ஒரு அசுரன். அவன் எல்லாம் வல்ல சிவபெருமானை நோக்கி தவம் மேற்கொள்கிறான். கடுமையான தவம். அந்த கடுமையான தவத்திற்கு மிஞ்சிய எல்லாம் வல்ல சிவபெருமான் கஜமுகாசுரன் முன்பு தோன்றினார். நம் சிவபெருமானுக்கு ஒரு பழக்கம் உள்ளது. என்ன என்றால், எந்த அடியார் யாரெல்லாம், அடியார் மட்டுமல்ல, யார் யார் வேண்டுமானாலும் தன்னை நோக்கி தவம் செய்கிறார் என்றால் அந்த அன்புக்கு பெருமான் சிவபெருமான் அவர்கள் என்ன வேண்டுகிறார்களோ அதை அப்படியே கொடுத்து விடுவார். எனவே அதே போல் கஜமுகாசுரன் முன்பு தோன்றிய எல்லாம் வல்ல சிவபெருமான் பல வரங்களை கஜமுகாசுரனுடைய அன்பால் கஜமுகாசுரனுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார் என்று நாம் காண்கிறோம். அந்த பல வரங்களை பெற்ற கஜமுகாசுரன் தேவர்கள் 30 முக்கோடி தேவர்களையும் நிறைய வேலை வாங்கினான். அப்படி வேலை வாங்கியது மட்டுமல்லாமல் அந்த தேவர்கள் அந்த கடுமையான வேலை செய்து முடித்து வந்த பிறகு ஒரு வேளைக்கு, ஒரு நாளில் ஒரு வேளைக்கு 1008 தோப்பு கரணம் போட வேண்டுமா? ஒரு வேளைக்கு 1008 தோப்பு கரணம். அப்போ 3 வேளைக்கு 3024 தோப்பு கரணங்கள் தேவர்கள் கஜமுகாசுரர் முன்பு நின்று போடணுமா? இது தேவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது என்று அனைத்து தேவர்களும் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டார்கள். பிரம்மாவோ திருமாலிடம் சென்று சொல்ல இந்த அனைத்து தேவர்களும் எல்லாம் வல்ல சிவபெருமான் முன்பு வந்து நின்றார்கள். ஐயா, கஜமுகாசுரன் கேட்டான் என்று நீங்கள் பல வரங்களை அவனுக்கு தந்துவிட்டீர்கள். இப்பொழுது அவன் அனைத்து தேவர்களையும் துன்புறுத்துகிறானே என்று தேவர்கள் எல்லாம் எல்லாம் வல்ல பெருமானிடம் விண்ணப்பம் வைக்க, உமையம்மையும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் கைலையில் இருக்கக்கூடிய மந்திரசாலை என்று பெயர். அந்த மந்திர சாலைக்குள் சென்று யாரு? உமையம்மையும் உமாபாகனும் கைலையில் இருக்கக்கூடிய மந்திர சாலைக்குள் சென்று சமஸ்ரீ பிரணவம் வியஸ்ரீ பிரணவம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை, சமஸ்ரீ பிரணவம் வியஸ்ரீ பிரணவம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரணவ மந்திரத்தை இரு கண்களால் நோக்கினார்கள். யாரே? உமையம்மையும் உமாபாகனும் அந்த பிரணவ மந்திரத்தை நோக்கில அந்த பிரணவமே ஒரு உருவமாக தோன்றியது. அப்படி தோன்றிய உருவம்தான் நம்முடைய ஓம்கார சிவபெருமான், விநாயகப் பெருமான். நம்முடைய அம்மை மற்றும் சிவபெருமானுடைய அந்த பார்வைக்கு எத்தனை பெரிய சிறப்புள்ளது! அதை நடராசபத்தில் நாம் காணலாம். தாயா இருந்தென்ன, தந்தையும் இருந்தென்ன, தன் பிறை உறவு கோடி, கணமலை குவித்தென்ன, கணவயர் எடுத்தென்ன, தாரணிக்கு ஆண்டும் என்ன, சேயர்கள் இருந்தென்ன, குருவாய் இருந்தென்ன, சீடர்கள் இருந்தும் என்ன, சித்து பல கற்றென்ன, நித்தமும் விரதங்கள் செய்தென்ன, நதிகளெல்லாம் ஓயாமல் மூழ்கிலும் என்ன பலன், எமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ, இதுவெல்லாம் சந்தை உறவு என்று எண்ணி உன் இருபாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே. யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராசனே. எனவே இப்பகைய தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், உறவு எத்தனை உறவு, கோடி உறவு கூட இருக்கலாம்.
கனபெயர் இந்த உலகத்தில் நாம் சிறந்த புகழ் பேர் புகழ் சம்பாதித்து வைத்திருக்கலாம், நிறைய செல்வங்கள் வைத்திருக்கலாம். ஆனால் இதனால் என்ன பலன்? எம்மன் ஓலையை தடுக்க முடியுமா? ஒரு நாள் இந்த உடம்பை விட்டு உயிர் செல்லும். அப்பொழுது இந்த புகழையும் பேரையும் செல்வத்தையும் கொண்டா இந்த உயிர் செல்லும்? எதுவுமே இல்லாமல் செல்லும். அப்பொழுது நாம் செய்த புண்ணியமும் பாவமும் தான் நமக்கு அந்த உயிர் நரகத்துக்கு செல்ல வேண்டுமா அல்லது சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமா? அல்லது நாம் இந்த பிறவியில் அடியார்களுக்கும் சிவபெருமானுடைய திருக்கோவில்களுக்கும் ஏதேனும் நற்செயல்களை செய்திருந்தால் நற்செயல்களின் பயனாக இந்த உயிர் பெருமான் திருவடி அடைய வேண்டுமா என்று அங்குதான் நியமிக்கப்படுகிறது. எனவே இந்த செல்வங்களால் இந்த உயிருக்கு எந்த ஒரு புகழும் எந்த ஒரு நிலையான பேரும் கிடைக்காது. இந்த உடலுக்கு தான் பேரும் புகழும் கிடைக்கும். ஆனால் அதனால் என்ன பயன்? ஒரு 70-80 வயது இருக்குமா? அல்லது 100 வயது வைத்துக் கொள்வோம். 100 வயது இருக்கும், இந்த பேரும் புகழோடு இருக்கலாம். அதன் பிறகு இந்த உயிருக்கு தான், இந்த உயிர் தான் நிலையானது, உடம்பு நிலையற்றது. இந்த மண்ணுக்குள் போன உடனே அந்த உடலானது காணாமல் போய்விடும். ஆனால் இந்த உயிர் என்றைக்குமே நிலைத்து இருக்கக்கூடிய உயிர். அந்த உயிர் எல்லாம் வல்ல பெருமான் திருவடி சென்று சேர வேண்டும் என்றால் பெருமானுடைய கடைக்கண் பார்வை நம் மீது பட வேண்டும். அதுதான் யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே என்று நடராசபத்தில் உண்மையாக நமக்கு சொல்லியிருக்காங்க. எனவே அத்தகைய இரண்டு நம் உமையம்மையுடைய பார்வை, உமாபாகனுடைய பார்வை, இந்த இரண்டு பார்வையினாலே அந்த ஓங்கார வடிவம் ஒரு உருவமாக மாறினார். அந்த உருவமாக தோன்றியதுதான் நம் விநாயக பெருமான். அந்த விநாயக பெருமானிடம் நம் சிவபெருமான் என்ன சொல்கிறார்? இன்று முதல் நீர்தான் கணங்களுக்கெல்லாம் தலைவன். அதனால்தான் அவருக்கு கணபதி என்று ஒரு பெயரும் உண்டு. நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், நான் கஜமுகாசுரனுக்கு, சிவபெருமான் சொல்கிறார், நான் கஜமுகாசுரனுக்கு அவனுடைய அன்பின் காரணமாக பல வரங்களை அள்ளி அள்ளி தந்திருக்கிறேன். ஆதலால் நீங்க என்ன செய்யணும்? போய் கஜமுகாசுரனை அழிக்க வேண்டும், வதம் செய்ய வேண்டும் என்று நம் பெருமான் சொல்ல, அந்த ஆணையை தன் தலைமேல் வைத்துக்கொண்டு விநாயக பெருமான் கஜமுகாசுரனை வதம் செய்ய செல்கிறார். எத்தனையோ ஆயுதங்களை கொண்டு அவனை அடிக்க செல்கிறார் விநாயகர் பெருமான். ஆனால் கஜமுகாசுரனை அழிக்க முடியவில்லை. ஏனென்றால் கஜமுகாசுரன் பெருமான் கிட்ட வாங்கிய வரம், எனக்கு எந்த ஆயுதங்களாலும் மரணம் நிகழக்கூடாது என்று வாங்கிய வரம். எனவே நம் விநாயகர் பெருமான் பார்த்தார், அருகில் ஒரு குச்சி கிடந்தது. அந்த குச்சியை எடுத்து கஜமுகாசுரனை வதம் செய்தார். இப்போ கூட நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு மொத்தம் எத்தனை கரங்கள்?
ஐந்து கரங்கள். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தன் இளம்புரை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம் என்று சொல் என்ற அந்த பாடலுக்கேற்ப நம் விநாயகர் பெருமானுக்கு ஐந்து கரங்கள். அந்த ஐந்து கரங்களில் என்னென்ன வைத்திருக்கிறார்? ஒரு கையில் மோதகம் வைத்திருப்பார். அது நம் விநாயகர் பெருமான் உண்பதற்காக வைத்திருப்பார். மற்றொரு கையில் ஒரு கலசம் வைத்திருப்பார். அது எதற்காக? தன் தாய் தந்தையாகிய இந்த உலகிற்கே தாய் தந்தையாகிய உமையம்மை எல்லாம் வல்ல பார்வதி அம்மையாரையும் நம் சிவபெருமானையும் பூசிப்பதற்காக அந்த கலசத்தை தன் கையில் வைத்திருக்கிறார். மூன்றாவது கையில் ஒரு கொம்பு வைத்திருப்பார். அந்த கொம்புதான் கஜமுகாசுரனை வதம் செய்ததற்கு அடையாளமாக விநாயகர் பெருமான் தன் கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். நான்காவது கையில் அங்குசம் வைத்திருப்பார். ஒரு கோடாரி போன்ற வடிவம். அது எதற்காக என்றால், இந்த உயிரானது மாயையில் அழுந்தி கிடக்கிறது. அந்த உயிரை மாயையில் பக்குவப்படும் பொழுது மாயையிலிருந்து வெளியே எடுக்கணும். அப்படி எடுக்கும் பொழுது மீண்டும் அந்த மாயை பக்கமே செல்லக்கூடாது என்பதற்காக, அதை அறுப்பதற்காக, அந்த மாயை வேரோடு அறுப்பதற்காக அந்த கோடாரி போன்ற ஆயுதத்தை நம் விநாயகர் பெருமான் கையில் வைத்திருக்கிறார். எளிமையான உதாரணம் சொல்லணும் என்றால், ஒரு பெரிய மரம் இருக்கிறது. அது நன்றாக அந்த மண்ணில் வேரூன்றி இருக்கிறது. அந்த மரத்தை வெட்டணும். அந்த மரத்தை வெட்ட வேண்டும் என்றால் ஒரு கயிறு கட்டி எந்த வீட்டிற்கும் மேலே விழாமல் யாருக்கும் எந்த சேதாரமும் ஏற்படாத வண்ணம் ஒரு பக்கம் பிடிச்சி அப்படியே இழுப்பாங்க. இழுக்கும் பொழுது அந்த மரத்தை வெட்டும் பொழுது அந்த மரம் அந்த பக்கமே விழும். எந்த பக்கம் இழுக்கிறாங்களோ அந்த பக்கம் விழும். எனவே அந்த மரம்தான் இந்த ஆன்மா, உயிர். அந்த மண்தான் மாயை. அத்தகைய உயிராகிய அந்த மரம் மாயை என்னும் மண்ணுள் அப்படியே பதிந்து இருக்கிறது. அந்த பதிந்து இருக்கக்கூடிய அந்த மரத்தை வேரோடு சாய்க்க வேண்டும், வேரோடு வெட்ட வேண்டும் என்றுதான் விநாயகர் பெருமான் கையில் அந்த அங்குசத்தை வைத்திருக்கிறார். அதே போல் விநாயகர் பெருமான் அதே கையில் பாசக்கயிறையும் வைத்திருப்பார். அதுவும் இழுப்பதற்காக வைத்திருக்கிறார் விநாயகர் பெருமான். ஐந்தாவது கை என்ன என்றால் அருள்கரம். இந்த உயிர்களெல்லாம் யாரெல்லாம் விநாயகர் பெருமானை நோக்கி வணங்குகிறார்களோ அவர்களெல்லாம் அருள் செய்வதற்காக அந்த கரத்தை வைத்திருக்கிறார் நம் விநாயகர் பெருமான். சரி, அதன் பிறகு கஜமுகாசுரன் வதம் செய்த பிறகு, வதம் செய்வதற்கு முன்பாகவே கஜமுகாசுரன் என்ன சொன்னான் தெரியுமா? தான் செய்தது தவறு என்று உணர்ந்து விநாயகர் பெருமான் திருவடியில் சரணம் புகுந்தான் கஜமுகாசூரன். சரணம் புகுந்தவுடனே நம் விநாயகர் பெருமான் அவனை வதம் செய்யவில்லை. அவனை, கஜமுகாசுரனை ஒரு மூஷிகமாக மாற்றினார் விநாயகர் பெருமான். சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்தாரா, அழித்தாரா? இல்லை, அடைக்கலம் கொடுத்தார். அவன் தன் தவறை உணர்ந்த காரணத்தினால் சூரபத்மனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன் கொடியிலும் தன்னுடைய வாகனமாகவும் வைத்துக் கொண்டார் முருகப்பெருமான். அதே போல் நம் விநாயகப் பெருமானும் கஜமுகாசுரனை ஒரு மூஷிகமாக மாற்றி தன் வாகனமாக வைத்துக் கொண்டார் என்று நாம் காண்கிறோம். அப்படி வாகனமாக மாற்றிய பிறகு அனைத்து தேவாதி தேவர்களும் விநாயகப் பெருமான் முன்பு நின்று 3024 தோப்பு கரணங்கள் போட தொடங்கினார்கள். அதுக்கு கஜமுகாசுரன் முன்பு இத்தனை நாள் போட்டோமேப்பா, இன்றிலிருந்து முன்னாடி போடுகிறோம் என்று போட ஆரம்பித்தார்கள். அதற்கு நம் விநாயகப் பெருமான் என்ன சொன்னார் தெரியுமா? 3024 தோப்பு கரணங்கள் எல்லாம் போட வேண்டாம், என்னை நோக்கி அன்போடு மனம் நெகிழ்ந்து யாரெல்லாம் 3024 தோப்பு கரணம்னு சொல்லலை, மூன்றே மூன்று தோப்பு கரணங்கள் போட்டால் போதும், அவர்கள் இந்த உலகத்தில் எம்முடைய அருளை பெறுவர். அது மட்டுமல்லாமல் சகல சௌபாங்கியங்களும் அவர்களுக்கு செல்வம் பெருகும் என்று விநாயகப் பெருமான் அருள் செய்தார். அதனால்தான் நாம் எந்த கோவிலுக்கு சென்றாலும் விநாயகப் பெருமான் இருந்தால் விநாயகப் பெருமானுக்கு தோப்பு கரணம் போடணும், தலையில் குட்டிக்கணும். இப்போ நம்ம குழந்தைகளோட கோவிலுக்கு போவோம், விநாயகப் பெருமான் என்று தோப்பு கரணம் போட்டு தலையில் குட்டிப்போம். நம்ம அந்த குழந்தையும் போட சொல்லுவோம், அந்த குழந்தையும் போடும். அதிலும் ஒரு சில அறிவாளி குழந்தைகள் இது ஏன் நம்ம போடணும் என்று கேட்கும். அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், என்ன சொல்லணும்? தீட்சிதர் கேட்டுட்டு சொல்கிறேன், பூசாரிகளை கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அல்லது புராண செய்திகள் ஏதேனும் இருந்தால் அதை ஆராய்ந்து பார்த்துவிட்டு உனக்கு நான் சொல்கிறேன் என்று சொல்லணும். நம்ம அதை ரெண்டும் சொல்ல மாட்டோம். என்ன சொல்லுவோம்? கோவிலுக்கு வந்தா கப்பு சுப்புன்னு சொல்கிற செஞ்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும். இது எதற்காக வந்தது, இது எதனால் நம்ம பண்ணுறோம் ஆராய்ச்சிலாம் நீ பண்ணக்கூடாது அப்படி நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோம்? ஏன்னா நமக்கு அதற்கான விடை தெரியாது, அதற்கான பதில் தெரியாது. அதனால் நாம் நம்மிடம் தெரியாது, நமக்கு தெரியாது என்று சொல்லாமல் அதையெல்லாம் நீ கேட்கக்கூடாது என்று அந்த சிறு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நாம் அந்த பெரும் அறிவை நாம் அந்த வயதிலே தடுத்து நிறுத்துகிறோம். எனவே நாம் அப்படி இருக்கக்கூடாது. நாம் வேறு யாரிடமிருந்து இந்த செய்தியை பெற்று அந்த குழந்தைக்கு சொல்லணும். அல்லது இந்த காணொளி வாயிலாக யாரெல்லாம் கேட்கிறீர்களோ அவர்கள் இதை கேட்டு உங்களிடம் யாரேனும் வந்து இதுபோல் கேட்டால் நீங்கள் அவர்களுக்கு இந்த வரலாறை எடுத்து சொல்லலாம். சரி, இது தோப்பு கரணத்திற்கு இந்த வரலாறு.
நம்மளாம் தலையில் குட்டிப்போமே, அதற்கு என்ன வரலாறு? அதற்கும் விநாயகர் புராணத்தில் ஒரு வரலாறு இருக்கின்றது. வாருங்கள், அந்த வரலாற்றை நான் இப்போ சிந்தனை செய்வோம். எல்லாம் வல்ல அம்மைக்கும் இறைவனுக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது வடதிசையானது தாழ்ந்திருக்கிறதாம், தென் திசையானது உயர்ந்திருக்கிறதாம். அது ஏன்? ஏனென்றால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் பெருமானுடைய திருக்கல்யாணத்தை காட்ட வேண்டும், பார்க்க வேண்டும் என்று வடக்கில் இருக்கக்கூடிய கைலாயத்தை நோக்கி சென்றதாம். செல்லும் பொழுது அந்த வடதிசையில் இருந்த பாரமானது அதிகரிக்க அதிகரிக்க வடதிசையானது அப்படியே தாழ்ந்ததாம். தென் திசையில் பாரம் இல்லாத காரணத்தினால் வடதிசை தாழ்ந்ததால் தென் திசை உயர்ந்து விட்டதாம். எனவே அது சரி செய்ய வேண்டும் என்று எண்ணிய சிவபெருமான் யார் அனுப்பினார்? அந்த 80,000 முனிவர்கள் இருந்தாங்க. அந்த 80,000 முனிவர்களில் ஒரே ஒரு முனிவரை மட்டும் தேர்ந்தெடுக்கிறார் நம் சிவபெருமான். யாரு? அகத்திய மாமுனிவர். அகத்திய மாமுனிவரை தேர்ந்தெடுத்து அகத்தியரை அழைத்து, இதுபோல் தென் திசையை சரிப்படுத்துங்கள், சமமாக ஆக்குங்கள் என்று சொல்ல, இந்த உள்ள அனைத்து ஜீவராசிகளும் முனிவர்களும் தேவர்களும் தங்களுடைய திருமண காட்சியை காண்பார்கள். ஆனால் நான் என்ன பாவம் செய்தேன் இறைவனே, எனக்கு ஏன் உங்கள் திருமண காட்சியை காட்டாமல் என்னை தென் திசைக்கு அனுப்புகிறீர்கள் என்று கேள்ல, நீ கவலைப்படாதே, நீ எங்கெல்லாம் என்னுடைய திருமண காட்சியை பார்க்க வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அங்கெல்லாம் யாம் உமக்கு திருமண காட்சியை காட்டுவோம் என்று பெருமாள் செய்ய, அதன் பிறகு நம்முடைய அகத்தியர் இந்த கமண்டலம், அவர் கையில் ஒரு கமண்டலம் இருந்தது. அந்த கமண்டலத்தில் பெருமானிடம் நீர் தருமாறு வேண்டினார். அதற்கு பெருமானும் நீரை அந்த கமண்டலத்தில் நிரப்பி கொடுத்தார். அந்த நீரை பெற்று அந்த நீருக்கு ஆணையிடுகிறார் நம் அகத்திய பெருமான். என்ன, உனக்கு ஒரு தன்மை உண்டு, கீழே சாய்ந்தால் வேகமாக ஓடிவிடுவாய். ஆனால் இந்த கமண்டலத்திற்கு நீ அதுபோல் இருக்கக்கூடாது. நான் ஆணையிடும் பொழுதுதான், நான் சொல்லும் பொழுதுதான் நீ இந்த கமண்டலத்தை விட்டு வெளியே வரணும். அது வரைக்கும் இந்த கமண்டலம் எப்படியெல்லாம் சாய்ந்தாலும் நீ கமண்டலத்தை விட்டு வெளியே வரக்கூடாது. பாருங்க, நீருக்கெல்லாம் அகத்திய மாமுனிவர் ஆணையிடுகிறார். அப்போ அவருக்கு எத்தனை வித்தைகள் தெரிந்திருக்கும். எனவே அதனால்தான் எல்லாம் வல்ல பெருமான் 80,000 முனிவர்களில் அகத்தியரை தேர்ந்தெடுத்தார். எனவே தென் திசைக்கு வந்தார். வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். தியானத்தில் முற்படுகிறார் அகத்திய மாமுனிவர். இங்கு சீர்காழி பகுதியில் இந்திரன் எல்லாம் வல்ல பெருமானுக்கு ஒரு நந்தவனம் எழுப்பி பூஜை செய்து கொண்டு வருகிறார். அப்பொழுது அங்கு வறட்சியானது நிலவுகிறது. செடிகளுக்கு தண்ணீர் வேண்டும். தேவையான தண்ணீர் அப்பொழுது இல்லை. அப்பொழுது வருண பகவானிடம் கேட்க, அகத்திய மாமுனிவர் கையில் கமண்டலம் ஒன்று இருக்கிறது. அந்த கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீர் வெளியே வந்தால் இந்த சீர்காழி பதியே செல்வ செழிப்பாகிவிடும் என்று வருண பகவான் கூற, இந்திரன் விநாயக பெருமானை நோக்கி தவம் மேற்கொண்டான். தவத்திற்கு வெளித்தோன்றிய இந்திரனுக்கு தோன்றி காட்சியளித்த விநாயக பெருமான், இதுபோல அகத்திய கையில் அந்த கமண்டலம் இருக்கிறது. அந்த கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீர் வெளியே வந்தால் சீர்காழி பதியக்கூடிய இந்த செடிகள் எல்லாம் தண்ணீர் கிடைக்கும், நானும் சிவபெருமானுக்கு பூசை செய்கிறேன் என்று இந்திரன் சொல்ல, அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. அகத்திய மாமுனிவர் அந்த நீருக்கு ஆணையிட்டால் தான் நீர் வெளியே வரும். இதுபோல் இந்திரன் அனைத்தையும் சொல்கிறார். யார்கிட்ட? விநாயகர் பெருமான் கிட்ட. இதையெல்லாம் கேட்டு விநாயகர் பெருமான் ஒரு காக ரூபம் எடுத்து அந்த கமண்டலத்தின் மேல் போய் அமர்கிறார். பொதுவாகவே நம்ம உலகில் மக்களே, நம் வீட்டில் ஏதேனும் ஒரு அரிசியோ இல்லை கோதுமையோ காய வைத்துக்கன்னு வச்சுக்கோங்க. அதை ஒரு காகம், அந்த அரிசியை ஒரு காகம் எடுக்க வருகிறது. நம்ம என்ன சொல்லுவோம்? காகம் எடுக்குதான்னு நம்ம பார்த்துட்டு இருப்போமா? மாட்டோம். ஷூ போ என்று நாம் காகத்தை துரத்தி விடுவோம். அதுபோல் அகத்திய மாமுனிவரும் கமண்டலத்தின் மேல் அமர்ந்திருந்த காக்கையை போ என்று விரட்ட, காவிரி அந்த நீர் தன்னைதான் போக சொல்கிறாரோ என்று கமண்டலத்தை விட்டு வேகமாக பாயத் தொடங்கியது. அந்த நீர் சீர்காழி பதியில் செல்வ செழிப்பாகியது. அந்த நீர் பெயர் என்ன தெரியுமா? காவிரி. இன்றும் காவிரியானது அந்த எல்லா பகுதிகளிலும் செல்வ செழிப்பை, அந்த பசுமையை தருகிறது. எனவே அந்த காக்கம் ஒரு சிறுவனாக மாறினார் விநாயக பெருமான். மாயச் சிறுவன் என்று எண்ணினார் அகத்தியர். உன்னால் தான் அந்த கமண்டலத்தை விட்டு நீர் வெளியே சென்றது என்று அருகில் இருந்த கோல் ஒன்றை எடுத்து தலையிலே அடிக்க முயன்றார் அகத்தியர். அப்படி அடிக்க செல்லும் பொழுது சிறுவனாக இருந்த விநாயக பெருமான் தன் நிஜரூப காட்சியை அகத்தியர் அளிக்கிறார். அதை கண்ட அகத்தியர் கைகள் நடுங்கி, இது விநாயக பெருமான், இது கடவுள் என்று எண்ணக்கூடிய அந்த அறிவு கூட எனக்கு இல்லாமல் போய்விட்டதே. காக்கை என்று எண்ணினேன், சிறுவனாக மாறிய பிறகும் மாயச் சிறுவன் என்றேனே தவிர கடவுள் என்று என்னால் எண்ண முடியவில்லையே என்று மிகவும் மனம் வருந்தினார். உன்னை விநாயக பெருமானே, உங்களைப் போல் நான் கோலை எடுத்து தலையில் அடிக்க வந்து விட்டேனே, நான் என்ன செய்வேன் என்று சொல்ல, விநாயக பெருமானும் இதுபோல் நீங்கள் வருந்த தேவையில்லை. யாரெல்லாம் என்னை வந்து வணங்குகிறார்களோ அவர்கள் தன் தலையில் குட்டி கொண்டால் அவர்கள் நல்ல அறிவையும் கல்வியையும் பெறுவர். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு சகல சௌபாகியங்களையும் அடைவர் என்று விநாயக பெருமான் அகத்தியர் அருள் செய்தார். அதுதான் அகத்திய வழியிலிருந்து, நம்முடைய மூதாதைய வழியிலிருந்து இதுவரைக்கும் நம் தொடர்பில் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இப்பொழுது பல பேரை நாம் காண்கிறோம். ஒரு சிலர் விநாயகர் பெருமான் முன்னாடி தோப்பு கரணம் போடுவாங்க, ஆனால் ஒரு சிலர் போட மாட்டாங்க. ஆனால் இப்பொழுதுள்ள அறிவியல் அறிஞர்கள் எல்லாம் தோப்பு கரணம் போட்டால் இந்த உடம்பில் உள்ள அனைத்து அந்த கருவிகளும் நன்றாக செயல்படும், உடல் உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்படும் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். தலையில் இதுவோ குட்டி கொண்டால் தலையில் உள்ள நரம்புகள் எல்லாம் புதுப்பிப்படையும் என்று இப்பொழுதுள்ள அறிவியல் அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்முடைய சமயம் நமக்கு இது எத்தனை வருடங்கள் அல்ல, எத்தனை யுகங்களுக்கு முன்னாலே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதையெல்லாம் நாம் இப்பொழுது அப்படியே தொடர்ந்து கொண்டே நாம் செய்து கொண்டே வந்தால் உலகத்தில் இந்த அளவுக்கு நோயானது பரவி இருக்காது. உலகத்தில் உள்ள அனைவரும் ஆரோக்கியமான வாழ்வு நலத்துடன் இருந்திருப்பார்கள். ஏன் இதுபோல் நோய் வர காரணம்? நாம் நம் முன்னோர்கள் சொன்னதை கடைபிடிக்கவில்லை. ஆரோக்கியமான உணவு இப்பொழுது இல்லை. நாம் பல வேலைகள் இருப்பதால் நாம் ஏதேதோ ஒன்றை உண்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் அது செரிமானமே ஆக மாட்டேங்குது. அதனால்தான் நோய் பெருகி கொண்டு வருகிறது. எனவே நாம் இனிமேலாவது விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்றால் தோப்புக்கரணம் 3 தோப்பு கரணங்களாவது போட்டு தலையில் குட்டி கொள்ள வேண்டும். அதனால் நமக்கு அறிவியல் பூரணமாகவும் உடம்பில் உள்ள அந்த கருவிகள் எல்லாம் செயல்படும். அது மட்டுமல்லாமல் நமக்கு ஆன்மீகத்தில் சகல சௌபாக்கியமும் நமக்கு வந்து சேரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது விநாயக பெருமானுக்கு உகந்தது, விநாயக பெருமானுக்கு பிடித்தவை என்ன நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். விநாயக புராணத்தில் விநாயக பெருமான் என்ன கூறியிருக்கிறார் என்றால், அருகில்லாத அர்ச்சனையை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. அருகம்புல் நமக்கு எளிமையாகவே கிடைக்கும். அத்தகைய அருகம்புல் இல்லாத அர்ச்சனையை விநாயக பெருமான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லியிருக்கார். அது ஏன் என்று நாம் அதற்கொரு வரலாறு இருக்கிறது. யமதர்மனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு அனலாசுரன் என்று பெயர். அந்த குழந்தை ஒரு அசுரனாக பிறந்த காரணத்தினால் அந்த குழந்தையுடைய உடம்பு முழுவதும் தீயை கொப்பளித்து கொண்டே இருக்கிறது. இந்த குழந்தை வளர்ந்து வர வளர்ந்து வர வளர்ந்த பிறகு தேவர்கள் எல்லாம் துன்புறுத்துகிறது. அந்த தேவர்கள் எல்லாம் விநாயக பெருமான் சென்று விநாயக பெருமான் பின்பு சென்று அப்படி நடுங்கி நின்றார்களாம். நலலாசுரன் எங்கே போனார்கள் தேவர்கள் எல்லாம் என்று தேடிக்கொண்டு வர அனைவரும் விநாயக பெருமான் பின்பு நின்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு விநாயகர் பெருமான் சொன்னார், அனலாசுரா, இங்க உன் கண்ணில் படக்கூடிய அனைவரையும் நீ உன் வாயில் உண்டு தீக்கு இரையாக்குகிறாய். ஆனால் என் வயிற்றுக்குள், விநாயகர் பெருமான் சொல்றார், என் வயிற்றுக்குள் உனக்கு தெரியாத எத்தனையோ அண்டங்கள் இருக்கிறது. அந்த அண்டங்களில் எத்தனையோ உயிர்கள் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் நீ அதையும் ருசி பார்க்கவா என்று அங்கு அனலாசுரனை தன் துதிக்கையால் செங்குத்தாக தூக்கினார் விநாயக பெருமான். தூக்கி அப்படியே விழுங்கிக் கொண்டார். அப்படி விழுங்கி அனலாசுரன் விநாயகர் பெருமான் வயிற்றுக்குள் சென்று தீயை கொப்பளிக்க ஆரம்பித்தான். அந்த தீயுடைய வெப்பத்தை விநாயக பெருமானாலேயே தாங்க முடியவில்லையாம். அத்தகைய வெப்பத்தை அப்படியே அனலாசுரன் வயிற்றுள்ளே அப்படியே வெளியிட ஆரம்பித்தான். அந்த வெப்பமானது விநாயகர் பெருமான் தாங்க முடியவில்லை. சிவபெருமான் தன் கழுத்தில் இருந்த பாம்பை விநாயகர் பெருமான் வயிற்றில் சுற்றினார். வெப்பம் தணியலை. வருண பகவான் குளிர்ந்த காற்று விநாயகர் பெருமான் மீது வீசினார். வெப்பம் தணியலை. இந்திரன் நல்ல குளிர்ந்த நீரால் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்தார். வெப்பம் தணியலை. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொன்று செய்கிறாங்க, வெப்பம் தணியலை. ஆனால் முனிவர்கள் இருக்காங்க இல்லையா, முனிவர்கள் எல்லாம் 80,000 முனிவர்கள். 80,000 முனிவர்கள் ஆளுக்கு 21 அருகம்புல் வீதம். ஒரு ஆளுக்கு 21 அருகம்புல் கொண்டு வந்து விநாயகர் பெருமானுடைய உச்சியில் இருந்து பாதம் வரை அர்ச்சனை செய்தார்கள். அர்ச்சனை செய்ய அந்த அருகம்புல் அப்படியே அந்த வெப்ப நோயை தீர்த்தது. அப்படி அந்த அருகம் தீர்த்த வெப்ப நோய்க்கு விநாயகர் பெருமான் இந்த உலகத்திற்கு சொன்னது என்னவென்றால், யாரெல்லாம் என்னை அர்ச்சிக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக அருகம்புல் கொண்டு என்னை அர்ச்சிக்க வேண்டும். அப்படி அருகம்புல் கிடைக்கவில்லை என்றால் வன்னி இலையையும் மந்தார மலரையும் கொண்டு அர்ச்சிக்கலாம் என்று விநாயகர் பெருமான் இந்த உலகத்திற்கு அருள் செய்தார். ஏதேனும் ஒரு அருகம்புல் இருந்தால் கூட போதும். 1000 அருகம்புல் வேண்டும் என்று விநாயகர் பெருமான் சொல்லலை. ஒரு அருகு இருந்தால் கூட போதும். நாம் எத்தனையோ விதவிதமான அழகான மலர்களை வைத்து விநாயகர் பெருமான் அர்ச்சனை செய்தாலும் அது இல்லாத அர்ச்சனையை விநாயகர் பெருமான் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அருகம்புல் இல்லாத அர்ச்சனையை விநாயகர் பெருமான் ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனவே நாம் விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு சென்றால் என்னென்ன செய்யணும்? விநாயகர் பெருமானை வணங்கணும். விநாயகர் பெருமான் முன்பு நின்று தோப்பு கரணம் போடணும், தலையில் குட்டிக்கணும். இப்படி செய்தால்தான் நாம் செய்யக்கூடிய அர்ச்சனையை, வழிபாட்டை விநாயகர் பெருமான் ஏற்றுக்கொள்வார். அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்யணும். இது மூன்றும் செய்தால்தான் வழிபாடு விநாயகர் பெருமான் ஏற்றுக்கொள்வார். அது மட்டுமல்லாமல் நாம் செய்த வழிபாடு நிறைவு பெறும்.
அப்படி நிறைவு பெற்றால்தான் நமக்கு புண்ணியம் வந்து சேரும். எனவே இதுவரை நாம் எப்படி இருந்தோமோ என்று நமக்கு தெரியாது. இப்பொழுது நமக்கு ஏன் நம் தோப்புக்கரணம் போட வேண்டும், ஏன் நம் தலையில் கொட்டிக்கொள்ள வேண்டும், ஏன் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் உகந்தது என்ற மூன்றுக்கும் மூன்று வரலாறுகளை வைத்து நாம் சிந்தனை செய்தோம். எனவே நாம் விநாயகர் ஆலயத்துக்கு சென்றாலே இந்த மூன்று வரலாறுகளும் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும் என்று சொல்லி நாமும் இதுபோல் கடைபிடிப்போம். எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய திருவருளை பெறுவோம் என்று சொல்லி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் அன்பான விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.